இந்த கதை ஒரு இருண்ட காலத்தின் கதை. இஸ்ரவேலர்கள் பெலிஸ்தியர்களால் 40 வருடங்களாக ஒடுக்கப்பட்டு கொண்டிருந்த காலம். சோரா என்ற ஊரில் தான் என்ற குலத்தைச் சேர்ந்த மனோவாகு என்ற ஒருவர் வசித்து வந்தார். மனோவாவின் மனைவி பாரோன் மற்றும் அவருக்கு குழந்தைகள் இல்லை. ஒரு நாள் ஆண்டவரின் தூதர் அவரிடம், நீ மலடியாய் இருந்ததால் குழந்தை பெற்றெடுக்கவில்லை. ஆனால் நீ கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுப்பாய். ஆகவே இப்போது நீ திராட்சை ரசத்தையோ வேறு எந்த புளித்த பானத்தையோ குடிக்கக்கூடாது. தீட்டான எதையும் சாப்பிடாமல் இரு என்றார். ஏனெனில் நீ கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுப்பாய். சவரக்கத்தி அவன் தலைமீது படக்கூடாது. ஏனெனில் அந்த மகன் பிறப்பிலிருந்தே கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாசீர் ஆக இருப்பான். இஸ்ரேல் மக்களை பெலிஸ்தியரின் கையிலிருந்து விடுவிப்பான். அவர் உற்சாகமாகவும் ஆச்சரியத்தோடும் தூதரை பற்றிய தன் கணவரிடம் சொல்ல ஓடினார். மனோவாகு ஆண்டவரை நோக்கி, சிறுவனை எப்படி வளர்ப்பது என்று தூதரை நோக்கி மன்றாடி ஒரு தூதரை அனுப்பும்படி வேண்டினார். ஆண்டவர் மனோவாகின் வேண்டுதலை கேட்டார். மனோவாகு தூதரிடம், உம் வார்த்தைகள் நிறைவேறும் போது சிறுவனின் வாழ்க்கையையும் செயலும் எப்படி இருக்கும் என்று கேட்டார். கடவுளின் தூதர் கடவுளை நோக்கி மீண்டும் வலியுறுத்தினார். மேலும் மனோவாவின் மனைவி அவர் கட்டளையிட்ட அனைத்தையும் அவர் மனைவி கடைபிடிக்கும்படி என்றார். மனோவாகின் மனைவி ஒரு மகனை பெற்றெடுத்தார். அவள் அவனுக்கு சிம்சோன் என்று பெயரிட்டாள். சிம்சோன் வளர்ந்தபோது ஆண்டவர் அவனை ஆசீர்வதித்தார். சோராவுக்கும் எசுதுவேலுக்கும் இடையில் இருந்த போது ஆண்டவரின் ஆவி அவனை தூண்டத் தொடங்கியது. ஒரு நாள் சிம்சோன் மனாசேயிலிருந்து திமினோவுக்கு சென்றான். அங்கு அவன் ஒரு பெண்ணை கண்டான். அவன் விரைந்து தன் பெற்றோரிடம் சென்று, நான் திமினாவுக்கு சென்றேன், அங்கு ஒரு பெண்ணை கண்டேன், அவளை எனக்கு மணமுடித்து வையுங்கள் என்றார். அவரது பெற்றோர், உன் உறவு பெண்களையோ அல்லது நம் மக்கள் அனைவருக்குள் யாராவது ஒருவர் உனக்கு கிடைக்கவில்லையா என்று கேட்டு, விருத்த சேதனம் செய்யப்படாத பெலிஸ்தியனின் பெண்களை எடுக்க வேண்டுமா என்று கேட்டார். சிம்சோன், அவளை எனக்கு பிடித்திருக்கிறது, அவள் எனக்கு பொருத்தமானவள் என்று வற்புறுத்தினார். இது ஆண்டவரின் செயல் என்று அவரது பெற்றோர் அறியவில்லை. பெலிஸ்தியர்களை தண்டிக்க ஆண்டவர் ஒரு வாய்ப்பு தேடிக்கொண்டிருந்தார். சிம்சோன் மற்றும் அவரது பெற்றோர் திமினாவுக்கு செல்லும் வழியில் காடு அடர்த்தியாகவும் பாதை குறுகலாகவும் இருந்தது. அப்போது திடீரென்று ஒரு சிங்கக்குட்டி அவர் மீது பாய்ந்தது. ஆண்டவரின் ஆவி ஆற்றலுடன் அவர் மீது இறங்கியது. அவர் அந்த ஆட்டை இரண்டாக கிழிப்பது போல சிங்கக்குட்டியை வெறும் கையால் கிழித்தார். சிங்கத்தின் உடல் துண்டுகளாக கிடந்தது. அவர் தனது தந்தையிடமோ அல்லது அவரது தாயிடமோ தான் செய்ததை கூறவில்லை. பிறகு சிம்சோன் தான் விரும்பிய அப்பெண்ணை காண்பதற்காக சென்றார். அவர் சென்று அவரை கண்டு தன் அன்பை பரிமாறினார். மீண்டுமாக அப்பெண்ணை அழைத்து கொண்டு தன் இல்லத்திற்கு வந்தார். வருகின்ற வழியில் அவர் ஒரு பெரிய தேன் கூட்டை கண்டார். அவர் கொன்று போட்டிருந்த சிங்கத்தில் அது முளைத்திருந்தது. எனவே அதை எடுத்து தன்னுடையவளுக்கு உண்ண கொடுத்தார். தன் பெற்றோருக்கும் அதை கொடுத்தார். ஆனால் எங்கிருந்து எடுத்தார் என்பதை சொல்லவில்லை. பிறகு சிம்சோன் பெண் வீட்டாருக்கு விருந்தளித்தார். 30 பெலிஸ்தியர்கள் நியமிக்கப்பட்டனர். அவர்களிடம் ஒரு விடுகதையை கேட்டார். அந்த விடுகதைக்கு பதில் சொல்பவர்களுக்கு 30 நார்பட்டாடைகளையும் 30 ஜோடி மேலாடைகளையும் தருவேன் என்றார். அவர்களும் கேளும் என்றார்கள். அவருடைய விடுகதை இதோ: உண்பவனிடமிருந்து உணவு வந்தது, வலியவனிடமிருந்து இனியது வந்தது என்று கேட்டார். இதற்கு 3 நாட்கள் ஆகியும் அவர்களால் பதில் சொல்ல முடியவில்லை. எனவே அவர்கள் ஒரு சூட்சமத்தில் முன்வந்து இந்த சிம்சோனின் மனைவியை நோக்கி, உன் கணவருடைய விடுகதைக்கு பதில் வேண்டும், இல்லை என்றால் உன்னையும் உன் தகப்பனாரையும் கொன்று விடுவோம், உன் இல்லத்தை எரித்து விடுவோம் என்று இந்த பெண்ணை அவர்கள் மிரட்டினார்கள். அந்த மிரட்டலுக்கு பயந்து அவள் தன் கணவரை நோக்கி, நீ எங்களை அன்பு செய்யவில்லை, நீ வெறுக்கிறாய் என்று சொல்லி அவள் அழுதாள். அந்த 7 விருந்து நாட்களும் அவள் அழுது கொண்டே இருந்தார். எனவே அவளது அழுகையை கண்டு சிம்சோன் மனமிறங்கி தன் பதிலை சொல்வதற்கு முன் வந்தான். எனவே தேனை விட இனிமையானது எது, சிங்கத்தினும் வலிமையானது எது என்று அவன் பதிலை சொல்ல அவர்கள் மகிழ்ந்தார்கள். சிம்சோன் அவர்களிடமிருந்து, நீர் இளம் பசுவை கொண்டு உழாவிட்டால் இந்த விடுகதைக்கு பதிலளித்திருக்க மாட்டீர்கள் என்று சொல்லி அவன் தன்னுடைய கோபத்தை அடக்கி கொண்டான். அஸ்கலோனுக்கு சென்றான். அங்கு அவன் அந்த 30 பட்டாடைகளுக்காக 30 பேரை அவன் கோபத்தோடு கொல்வதற்கு திட்டமிட்டான். அதன் அடிப்படையில் ஆண்டவருடைய ஆவியார் அவன் மேல் இறங்கவே அவன் கடும் கோபமுற்றவனாக அஸ்கலோனில் 30 பேரை கொன்றான். அவர்களின் ஆடைகளை கழற்றி எடுத்தார். புதிரை விலக்கியவர்களுக்கு ஆடைகளை கொடுத்தார். அவருக்கு கோபத்துடன் அவர் தந்தையுடைய இல்லத்திற்கு வந்தார். மாப்பிள்ளை தோழர்களில் ஒருவருக்கு சிம்சோன் மனைவி கொடுக்கப்பட்டாள். சில நாட்களுக்கு பிறகு சிம்சோன் இளம் ஆட்டுக்குட்டி எடுத்துக்கொண்டு தன் மனைவியை சந்திக்க சென்றார். தன் மனைவியை சந்திக்க வேண்டும் என்று தன் மாமனாரிடம் சொல்ல அவர் அவரை தடுத்து நிறுத்தினார். நீ அவளை உண்மையாகவே வெறுக்கிறாய், எனவே அவளை உன் தோழனுக்கு திருமணம் முடித்து கொடுத்தேன் என்று சொல்லி அவளது தங்கையை நீ மணமுடித்துக்கொள் என்று சொல்ல சிம்சோன் கோபப்பட்டான், ஆத்திரமடைந்தான். இது பெலிஸ்தியர்களால் தனக்கு நிகழ்ந்தது என்பதை உணர்ந்து பெலிஸ்தியர்களை பழிவாங்கும் நோக்குடன் அவர் நரிகளை பிடித்து அவற்றை 300 நரிகளை ஒன்றாக கட்டி அவற்றினுடைய வால்களில் தீ வைத்து பெலிஸ்திய இல்லங்கள் இருக்கின்ற பகுதிகளில் அவர் அவிழ்த்து விட்டார். அவை தீப்பந்தங்களோடு அனைத்து தானிய களங்கள், அந்த திராட்சை தோட்டங்கள், ஒலிவ மரங்கள் என அனைத்து இல்லங்களையும் அவர்களது நிலபுலன்களையும் எரித்து பாழாக்கியது. எனவே இது யாரால் நிகழ்ந்தது என்ற ஏக்கமும் வருத்தமும் பெலிஸ்தியர்களுக்கு எழ ஆரம்பித்தது. அப்போது அவர்களுக்கு வந்த செய்தி, இது திம்னாவின் மருமகன் சிம்சோனால் நமக்கு நிகழ்ந்தது. எனவே அவனுடைய தோழனுக்கு அவன் மனைவியை கொடுத்தபடியால் அவன் ஆத்திரமடைந்து இதை செய்துள்ளான் என்று சொல்ல சிம்சோன் மீது கோபம் எழுந்த அந்த மக்கள் சிம்சோனுடைய மாமனார் மற்றும் அவரது இல்லம் அனைத்தையும் எரித்து பாழாக்கினர். சிம்சோன் ஏற்றாமில் குகையில் தங்கினார். பெலிஸ்தியர்கள் யூதாவில் முகாமிட்டனர். யூத மக்கள் ஏன் பெலிஸ்தியர்கள் முகாமிட்டிருக்கின்றார்கள் என்று கேட்டபோது, அவர்களோடு சண்டையிட்ட அந்த சிம்சோனை கைப்பற்ற வந்திருக்கின்றார்கள். அவனை பிடித்து அவர்கள் அழைத்து செல்லும் வரை முகாமிட்டு திரும்ப மாட்டார்கள் என்று சொல்ல, பெலிஸ்தியர்களுக்கு பயந்த யூத மக்கள் 3000 பேர் ஏற்றாமின் பாறையில் உள்ள குகையில் சென்றார்கள். அவர்கள் அங்கு சிம்சோனை அழைத்து உன் பொருட்டு நம்முடைய நாட்டில் முகாமிட்டிருக்கின்றார்கள். உன்னை நாங்கள் ஒன்றும் செய்ய மாட்டோம். உன்னை கயிறுகளால் கட்டி பெலிஸ்தியர்களிடம் ஒப்படைப்போம், நீ வா என்று சொல்ல அவரும் அதை ஏற்று பெலிஸ்தியர்களிடம் ஒப்படைக்க தன்னை யூத மக்களுக்கு அர்ப்பணித்தார். அவர்களும் அவரை கரங்களில் கைகளை கட்டி
கொண்டு சென்றபோது, இலேகி அருகே அவர்கள் சென்றபோது ஆண்டவரின் ஆவி அவரில் வந்து அவருடைய கரங்களில் இருந்த கயிறுகள் எரிய தொடங்கின. அவை சணலை போல் இருந்தன. கட்டுகள் அவன் கையிலிருந்து கீழே விழுந்தது. அப்போது ஒரு கழுதையின் புதிய தாடை எலும்பை கண்டுபிடித்தான். அதை பிடித்து 1000 பேரை அத்தாடையை கொண்டு கொன்றார். விழுந்த சிம்சோனின் இரத்தக்கரையில் நின்றான். அவன் வெற்றி பெற்ற அந்த தாடை எலும்போடு சேர்த்து அந்த இடத்திற்கு அவர்கள் இராமேத்திலேகி என்று கூறினார்கள். சிம்சோனுடைய வெற்றியை இஸ்ரேல் மக்கள் அனைவரும் புகழ்ந்தார்கள். எனவே அந்த வெற்றியை அந்த மக்கள் கண்டு புகழ்ந்தபோது அவர்களில் சில அச்சமும் இருந்து கொண்டே இருந்தது. தாடையை கொண்டு 1000 பேரை கொன்றான் என்று சொன்னார்கள். பிறகு சிம்சோன் மிகவும் தாகமுற்றான். ஆண்டவரே, எனக்கு இந்த மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தீர். ஆனால் இப்போது விருத்த சேதனம் செய்யாத இந்த பெலிஸ்தியர்களுடைய கையால் நான் சாக வேண்டுமா? தாகமாக இருக்கிறதுன்னு சொல்ல நிலம் பிளந்து தண்ணீரை கடவுள் சிம்சோனுக்கு அளித்தார். மீண்டுமாக உற்சாகம் பெற்று நல்ல உடல் உள்ள வலிமையை பெற்றான். பிறகு சிம்சோன் காசாவுக்கு சென்றார். அங்கே ஒரு விலை மாதிடம் அவர் உடனிருந்தார். அவர் அங்குதான் இருக்கிறார் என்பதை அறிந்த பெலிஸ்தியர்கள் காசாவை சுற்றி முகாமிட்டார்கள். இரவு முழுவதும் அவர்கள் அந்த வாயில்களை காத்தார்கள். அவருடைய வாயில்கள் முன்பாக ஆங்காங்கே அவர்கள் இருந்து இந்த சிம்சோனை பிடிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு காத்து கொண்டிருந்தார்கள். சிம்சோன் இரவெல்லாம் அங்கு தங்கிவிட்டு விடியற்காலையில் வெளியே வந்தபோது இந்த சிம்சோனை அவர்கள் பிடித்தார்கள். சிம்சோனை பிடித்து 2 தூண்களில் கட்டி வைத்தார்கள். சிம்சோன் தன் பலத்தால் அந்த தூண்களை பிடுங்கிக் கொண்டு அவர் நடந்து சென்றார். அவருடைய பலத்தை கண்டு எல்லோரும் வியந்தார்கள். தூண்கள் உடைக்க பெற அவர் வெற்றி கண்டார். பிறகு அவர் மலை உச்சிக்கு ஏறி சென்றார். அதன் பிறகு சேரேக்கு பள்ளத்தாக்கில் ஒரு அழகான குடியிருப்பு இருந்தது. அங்கே தெலீலா என்ற ஒரு பெண்ணை கண்டார். அவர் மீது அன்புற்றார். அவர் அப்பெண் மீது அன்பு கொண்டிருந்தபடியால் பெலிஸ்தியர்கள் திட்டமிட்டு அப்பெண்ணிடம், நீ அவனுடைய பலம் எங்கு இருக்கிறது, அவன் எப்படி இத்தனை பேர்களை கொன்றான், அவனுக்கு ஆற்றல் எங்கிருந்து வருகிறது என்பதையெல்லாம் சொன்னால் உனக்கு நாங்கள் 1100 செக்கேல் வெள்ளியை கொடுப்போம் என்று சொல்ல, அவளும் மிக அழகாக திட்டமிட்டு இதற்குரிய பதிலை சிம்சோனிடமிருந்து வாங்க வேண்டும் என்று முனைந்தாள். சிம்சோனிடம் கேட்க அன்பின் நிமித்தமாக சிம்சோனும் அனைத்து உண்மைகளையும் ரகசியங்களையும் சொன்னார். நரம்பு கயிறுகளை அவளிடம் கொடுக்க அவளும் குறித்த நேரம் பார்த்து சிம்சோனை இந்த நரம்பு கயிறுகளால் கட்டினார். பெலிஸ்தியர்கள் ஆவலோடு காத்திருந்தனர். இதோ பெலிஸ்தியர்கள் வருகின்றார்களே, காப்பாற்று என்று சொல்லவும் இந்த சிம்சோன் கயிறுகளை தெறிக்க அறுத்தெறிந்தான். அவனுடைய உடலில் ஆற்றல் வந்தது. இதை கண்ட அப்பெண், நீ என்னை ஏமாற்றிவிட்டாய், உனக்கு என் மீது அன்பில்லை என்று சொல்ல, உண்மையை சொல், எதில் உன் ஆற்றல் இருக்கிறது, சக்தி இருக்கிறது என்று கேட்க, இந்த சிம்சோன், என்னுடைய தலைமுடியில் நீ பாவு நூலால் அதை பின்னினால் அந்த 7 பின்னல்களினால் என்னுடைய கூந்தலிலிருந்து என்னுடைய உடலிலிருந்து ஆற்றல் குறையும் என்று சொல்ல, அவளும் இதை தனக்குரியதாக ஏற்றுக்கொண்டு அதை செய்தாள். செய்து முடித்த பின்பு மீண்டுமாக, இதோ பெலிஸ்தியர்கள் வருகின்றார்கள், என்னை கொல்ல தேடுகிறார்கள் என்று சொல்ல, அந்த நூல்களெல்லாம் அவிழ்ந்தபடியாக இந்த சிம்சோன் கோபம் கொண்டவனாக எழுகிறான். மீண்டும் அவளுக்கு கோபம் வருகிறது. நீ என்னை ஏமாற்றி விட்டாய், உனக்கு என் மீது அன்பில்லை, உனக்கு என் மீது உண்மையான பாசமில்லை என்று சொல்ல அவன் மிகவும் வருத்தப்பட்டான். தன் தலையில் சவரக்கத்தி இதுவரை படவில்லை என்ற செய்தியை அவளிடம் சொன்னான். நான் ஒரு நசீரனாக இருக்கிறேன், எனவே இதுவரையிலும் என் தலைமுடியை நான் ஒருபோதும் மலித்ததில்லை என்று அவன் சொன்னான். இந்த செய்தியை அவள் அறிகிறாள். எனவே தன் தலைமுடியில்தான் ஆற்றல் இருக்கிறது என்பதை அவள் அறிந்ததை நினைத்து சிம்சோன் வருந்தினான். அவளும் உடனடியாக பெலிஸ்தியர்களுக்கு இந்த செய்தியை கடிதம் மூலமாக தூதனுப்பினார். இதை வாங்கி படித்த அந்த பெலிஸ்தியர்களும் கங்கணம் கட்டிக்கொண்டு வெற்றி பெற்றவர்களாக இந்த 1100 வெள்ளிக்காசுகளை அந்த பெண்மணிக்கு கொடுத்தார்கள். சிம்சோன் உறங்கிக் கொண்டிருந்த போது அவனுடைய தலைமுடியை அவனுடைய தலையிலிருந்து மழித்தார்கள். எனவே இந்த சிம்சோனுடைய ஆற்றல் சக்தி இறங்கியது. மீண்டும் ஐயோ என்னை காப்பாற்று என்று அவள் சொல்ல சிம்சோன் எழுந்தான். ஆனால் அவனிடம் ஆற்றல் எதுவும் இல்லை. ஏனென்றால் கடவுள் அவனிடமிருந்து அகன்றிருந்தார். பெலிஸ்தியர்கள் அவனை கட்டி காசாவுக்கு அழைத்துச் சென்றார்கள். இதோ வாருங்கள், நம்முடைய மக்கள் அனைவரையும் கொன்றவன் பிடிபட்டு விட்டான். அவனது கண்களை பிடுங்கிவிட்டோம். அவனை 2 தூண்களில் கட்டி வைத்தார்கள். இதோ நமது நிலங்களையும் நமது ஆட்களையும் கொன்றவன் நம் மத்தியிலே இருக்கிறான் என்று நகைத்து ஏளனம் செய்தார்கள் பெலிஸ்தியர்கள். எனவே அவனுடைய அந்த இறப்பை காண வேண்டும், அவன் துன்பப்படுவதை கண்டு மகிழ வேண்டும் என்று பெலிஸ்தியர்கள் சொல்லி மகிழ்ந்தார்கள். எனவே கண்களை இழந்த இந்த சிம்சோன் அவர்கள் மத்தியில் நிறுத்தப்பட்டான். 2 தூண்களுக்கு நடுவே அவன் கட்டப்பட வேண்டும் என்றதை சிற்றரசன் அறிவிக்க, அவர்களும் மகிழ்ச்சியோடு அவனுடைய வேதனையை காண்பதற்காக முன் வந்தார்கள். மகிழ்ச்சியோடு அவனது துன்பத்தைக் கண்டு மகிழ்ந்தார்கள். சிம்சோன் கண்கள் எடுக்கப்பட்டவனாக, ஏளனத்திற்கு உள்ளாக்கப்பட்டவனாக இருந்தார். மிகவும் வருந்தினார். ஆண்டவரை நோக்கி மன்றாடினார். ஆண்டவரே, இந்த ஒரு முறை என் மீது மனமிறங்கும். இவர்களை இந்த இல்லத்தோடு இல்லமாக நான் அழிக்க எனக்கு பலம் தாரும், ஆற்றல் தாரும். 2 தூண்களையும் அவர் தட்டுமளவிற்கு ஆற்றல் வேண்டும் என்று அவர் கடவுளை நோக்கி மன்றாட, பார்வையிழந்த சிம்சோனுடைய மன்றாட்டு கடவுளால் கேட்கப்பட்டது. எனவே தன் மன்றாட்டின் வழியாக கடவுள் தன் மீது மனமிறங்கினார் என்று சிம்சோன் மகிழ்ந்தார். அவரை அத்தூண்களுக்கு மத்தியில் அவர்கள் கட்ட திட்டமிட்டார்கள். அவரும் தூண்களுக்கு அருகாமையில் தன்னை கொண்டு செல்லும்படி வேண்டினார். எனவே அவருக்கு ஏற்கனவே கடவுளிடமிருந்து ஆற்றலும் அன்பும் கிடைத்தபடியால் இரு தூண்களையும் தன் வலக்கையால் இடக்கையால் அவர் தள்ளிவிட, அதை தாங்கி இருந்த அக்கட்டிடம் கீழே விழ ஆரம்பித்தது. அது விழவும் 3000த்திற்கு மேற்பட்ட மக்கள் கூடியிருந்த அந்த மாளிகையில் இருந்த அனைவருமே தரைமட்டமாக இறந்து போனார்கள். அந்த காசா நகரமே, அந்த பெலிஸ்தியர்களுடைய அந்த இல்லம் முழுவதும் புலம்ப ஆரம்பித்தது. எல்லோரும் அழுது புலம்பினார்கள். சிம்சோனுக்கு இதை செய்திருக்க கூடாது என்று எண்ணினார்கள். பிறகு சிம்சோன் தன்னுடைய முதுமையில் அவர் இறந்து போனார். அவரை அவர்கள் தூக்கி கொண்டு எசுதவேலுக்கு இடையில் இருந்த மனோவாவின் கல்லறையில் அடக்கம் செய்தார்கள்.
அன்பு உறவுகளே, மிகவும் அழகான விளக்கத்தோடு தெளிவான குறிப்புகளோடு சிம்சோனின் கதையை நாம் கேட்டோம், பார்த்தோம். இதிலிருந்து கடவுளுடைய அன்பு ஒருவருக்கு கொடுக்கப்பட்டால் கடவுளுடைய அன்பை அவர் ஒருபோதும் திருப்பி எடுப்பதில்லை என்பதை உணர்கிறோம். எனவே நாம் கேள்விகளுக்கு கடந்து செல்லலாம். முதலாவதாக, சிம்சோனின் தகப்பனாரின் பெயர் என்ன? சிம்சோன் 1000 நபர்களை எதை கொண்டு கொன்றான்? இறுதியாக சேராக்கு பள்ளத்தாக்கில் சிம்சோனை 1100 காசுகளுக்கு ஏமாற்றி ரகசியத்தை அறிந்த பெண்மணியுடைய பெயர் என்ன? சிம்சோனுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை என்ன? அவனுடைய உடலில் எந்த உறுப்பு எடுக்கப்பட்டது? கேள்விகளுக்கு பதில் சொல்வோம். சிம்சோனைப் போல இறைவனுக்குரியவராக என்றும் வாழ்வோம். இச்சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம், பிறருக்கு பகிர்வோம். நன்றி.